எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்களை சந்திக்கிறதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு பிடிச்ச வீடியோ. நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய புது வீடை வந்து டெக்கரேஷன் பண்ணிவிட்டு ஆர்கனைசேஷன் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கரிங் ஒட்டுற வீடியோ தான் வந்து இதில் வந்து பார்ப்பீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்கா ஒருத்தங்க வந்து கிஃப்ட்டு பண்ணாங்க. அக்கா வந்து நேம் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த ஸ்டிக்கரிங் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த ஸ்டிக்கரில் வந்து நிறைய ரகம் இருக்குது. ஆனால் அக்கா ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் நிறைய கலெக்ஷன் வந்து அந்த ஸ்டிக்கரில் இருந்துச்சு. நீங்கள் வேணால் உங்களுக்கு வேணால் கூட நீங்கள் என்னென்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமேசானில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா அந்த நேம் போட்டாலே உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு அந்த பாட்டிலில் வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்ட போகிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நான் வந்து எப்படி வீடெல்லாம் அலங்காரம் பண்ணுவேன்ட்டு. எனக்கு இது வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோஸ் வந்து எடிட் பண்ணும்போது என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒன்று சொன்னார். எங்கள் சித்தி வந்து பார்த்திங்கன்னா என்னை எப்போவுமே அவங்க வீடு காலி பண்ணி போகும்போது அதுக்கு செல்ஃப் கவர் போடுறதுக்கு, வீடை வந்து அழகுபடுத்துறதுக்கு என்ன தான் கூப்பிடுவாங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்ப கோவம் வரும். என்னடா இது, நம்ம சித்தி எப்போ பார்த்தாலும் நம்மளே வேலை வாங்கிட்டு இருக்காங்களேன்ட்டு செம்ம கோவம் வரும். ஆனால் அதோடைய அர்த்தம் வந்து அப்போ எங்களுக்கு புரியல, இப்போ தான் எனக்கு புரியுது. எங்கள் சித்தி வந்து நான் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும்னா இருக்கும், அதனால தான் என்னை வந்து கூப்பிட்டுருக்காங்கன்ட்டு. இப்போ எங்கள் சித்தி இல்லை, அவங்க இறந்துட்டாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசும் டப்பா எழுபத்தி மூணு முப்பது
ஆனால் என்னை தான் வந்து கூப்பிடுவாங்க எப்போவுமே. அது மாதிரிலாம் ஆர்கனை ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
நெய்.
அந்த பாட்டிலையும் நான் ஸ்டிக்கரிங் வந்து ஒட்டிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நெய், பசும் நெய் வாங்கினேன். அதை இப்போ காட்டிகிட்ருக்கேன்.
எதுக்கு சொல்ல
இது எதுக்குக்கா?
ஆண்டி ஒரு
அந்த லோஷன் லோஷன் இருந்தாங்களே.
அது நாங்க ஆட்டை போட போறோம். நானும் மாமாக்கு ஒண்ணு ஒரு ஒரு டப்பா வாங்கிட்டு வந்து அதை போயிட்டு ஃபில் பண்ணாங்க. சும்மாவே வச்சிருக்கிறாங்க அந்த லோசனை. இவ்வளவு பெரிய டப்பா வாங்கி கொடுத்தாங்க பாரு. ஆ அம்மா பாத்தியா மாமா?
தட்டு. அப்பா அப்பாக்கா ஏன்
ஆ அடுத்தது இங்க அம்மாக்கு ஜெபம் பண்ணுமா, அப்பதான் பிரிச்சு தருவான்.
என்னம்மா ப்ரேயர் பண்ணு, மம்மி ப்ரேயர் பண்ணு பிச்சை. இங்க பாருங்க இது.
ஆ பாத்தியா மாமா? டேய் குட்டி பையா.
ம்.
எங்க பாப்பா பாருங்க. ஆ இதுதான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறமா நமக்கு யூஸ் ஆகுமா தெரியல.
ஆ அக்கா, இது இப்படி ஓ இப்படி வராம இருக்கிறதுக்கு அக்கா.
ஓ அதுவும் போட்டுக்கணுமா மாமா?
ஆ இப்படி அமுக்காம இருக்கிறதுக்கு.
ஓ இது ஆனா இது யூஸ் பண்ணுமா நம்ம?
யூஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்ல நம்ம இஷ்டம் தான்.
ஆ ஆயாதுன்னு கண்டுபிடிச்சிட்டான் போல. எங்க ஆயாதை எதுக்கு எடுக்கிறீங்க?
ட்ரையா இருக்குல்ல, கொஞ்சம் இதுவா இருக்கும்.
ஆ பாபு
இது அங்கே இருந்து ஹிமாலயா எடுத்துட்டு வந்துட்டியா?
வந்தேன். இவாக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம்.
என்னது
இதோ பாட்டில் வாங்கிட்டு வந்தோம் ஃபில் பண்ண.
ஃபில் பண்ணணுமா?
ஆமா ஐம்பது.
இந்த டப்பாவில இருந்தா?
ஆமா, இதை ஃபில் பண்ணியாச்சுல. இது இவாஞ்சலிக்கு, அதே மாதிரி எனக்கு நாங்க
அது
கார்மசிலேருந்து ஒரு பாக்ஸ் வந்துச்சு. அதை தான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட வந்து காட்ட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஜூட் பேக் இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு வாஷ் லிக்விட் வந்து வந்திருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினா இது வந்து ஃப்ரீன்னு தான் கார்மசியில் வந்து போட்டிருப்பாங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்தாலும் சரி, அவங்களுடைய வாட்ஸ்அப் உடைய பர்ச்சேஸ் லிங்க் வச்சுருக்கவங்களுக்கு அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் வந்து ரொம்ப ரெகுலர் கஸ்டமர். நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கிட்டே வந்து இந்த கார்மசி தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்னென்னா, ஃப்ரீன்னு சொல்லிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு முறை வந்து எனக்கு வந்து பேக்கும் கிஃப்ட்டு அனுப்பலை, இந்த அந்த வாஷ் அந்த லிக்விடும் நம்மளுக்கு அனுப்பவே மாட்டேங்கிறாங்க. நான் அதுக்கப்புறமா வாங்கு வாங்குன்னு உட்காந்து மெயில் போட்டு அவங்ககிட்ட ஒரு சண்டையை போட்டு பிரச்சனை பண்ணாதான் அந்த பேக்கை வந்து நமக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அது ஏன் தான் அப்படி பண்ணுறாங்கன்னே தெரில. நமக்கு ஒரு ஸ்கீம் இருக்குது, நம்ம அது மூலமாக நம்ம அப்ளை பண்ணி நம்ம வாங்குகிறோம். நீ எல்லாத்தையுமே பேக் பண்ணும்போது இந்த கிஃப்ட்டையும் சேர்த்து பேக் பண்ணணும். இது கிஃப்டெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம வந்து அவ்வளோ பொருளுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறனால அவங்க வந்து நமக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறாங்க. அது சென்டு பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஸ்கேம் தான். எப்படின்னா சில பேர் மெயில் பண்ணி என்ன மாதிரி சண்டை போட்டாலும் வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பேக்கே தேவை கிடையாது. நமக்கு அப்படி இல்லை, நமக்கு தேவை. நம்ம ஒரு காசு ஒரு ரூபா ஒரு ரூபா கூட நம்ம எதுக்கு விட்டு கொடுக்கணும் சொல்லுங்கள். அதுக்கடுத்து நான் ஒரு மூணு பேண்ட் வந்து வாங்கியிருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து இது போட்டிருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லெக்கின்ஸ் வந்து செட்டே ஆக மாட்டேங்குது, பயங்கர டைட்டாக இருக்குது. பிராண்டட் தான் வாங்கினேன், ரொம்ப சீப்பாக தான் இருந்துச்சு ரேட்டு. லோக்கல் ஷாப்பில் தான் நான் வந்து வாங்கினேன். இந்த சைக்கிள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே எங்ககிட்ட இருந்த ஒரு சைக்கிள், லேடி பேர்ட் சைக்கிள் என்னுடைய சைக்கிள். நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போது எங்கள் அம்மாட்ட அடம்பிடிச்சி அழுது நான் வாங்கின சைக்கிள். இந்த சைக்கிள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஏரியாவில் வந்து கேட்டாலே தெரியும், இந்த சைக்கிளில் தான் நான் சுற்றிக்கிட்டே இருப்பேன். எல்லா இடத்துக்கும் கடைக்கு போகிறது சரி, ஸ்கூல் காலேஜுக்கு எல்லாமே இந்த சைக்கிள் தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இந்த சைக்கிள் வந்து அப்புறமா அப்பா தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார் எனக்கு கல்யாணம் ஆன பிறகு. அவர் அங்கே வந்து ஒரு ஆண்டி பார்த்துட்டு இருக்காங்க, அதை தான் சாம் வந்து இப்போ காட்டுறாரு. அப்புறமா அப்பாவுக்கு கால் உடஞ்ச பிறகு சைக்கிள் ஓட்டுறதை நிறுத்திட்டார். அந்த சைக்கிள் என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாகவே யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால ஃபுல்லாக ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆனால் நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தால் அந்த சைக்கிள் கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்கலாம். எனக்கு அந்த சைக்கிளை வந்து காயலாங்கடையில் போடுறதுக்கு சுத்தமாக மனசில்லை. அந்த சைக்கிள் நாங்கள் வாங்கும்போது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மூணாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கினோம். எங்கள் மாமா தான் வந்து சேல்ஸ் பண்ணார். எங்கள் அம்மாவுடைய அண்ணன் அவர்கிட்ட இருந்து இந்த சைக்கிள் வந்து வாங்கினோம். அப்போவுமே மூணாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கினோம். இப்போ நாங்கள் காயலாங்கடையில் போடும்போது எவ்வளோ தெரியுமாங்க கிடச்சிச்சு? வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் கிடச்சிச்சு. எனக்கு தெரில காயலாங்கடையில் எல்லாமே நியாயமான விலை தான் நமக்கு கொடுக்குறாங்களா இல்லைன்னா ஏமாத்துறாங்களா ஒன்றுமே எனக்கு தெரியல. அதுக்கு அடுத்தது அந்த ஸ்டிக்கரிங் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த ஸ்டிக்கர் வந்து நான் இப்போ வந்து ஒரு கிஃப்ட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே புது பாட்டில். நான் எப்போயுமே இது மாதிரி பாட்டில் எல்லாம் வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம வந்து கேண்டில் பிஸ்னஸ் பண்ணுறோம், மெட்ராஸ் கேண்டில்ன்ட்டு. அதுக்கு வந்து சென்டர் கேண்டில் வந்து செய்கிறதுக்காக இந்த பாட்டில் எப்போவுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் நட்ஸ் எல்லாம் போட்டு நான் வந்து கிஃப்ட்டு வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். இது கூட வந்து வசனம், டைரி, அப்புறமா வசனம் போட்ட டைரி, அதுக்கடுத்து ஒரு பென்னு, இதெல்லாம் வச்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் கிஃப்ட்டு பண்ணோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோதுமை மாவு இருந்துச்சுங்க. அதில் கொஞ்சம் வந்து ஓமம், அதுக்கு அடுத்தது சீரகம், இதை போட்டு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சேன் நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனி மிளகாத்தூள், உப்பு அதுவும் போட்டு நல்லா பிசைஞ்சி மாவை ரெடி பண்ணிவிட்டு நல்லா இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா கட்டையில் போட்டு நல்லா ஊட்டிட்டு இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன். திடீர்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி பண்ணோமா, அதனால் வீட்டில் வந்து ஹெல்த்தியாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த ஸ்நாக்ஸ் வந்து நான் செஞ்சேன். ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. அதுக்கு அடுத்தது இதில் வந்து நல்லா ஓமம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் அந்த காரத்தோடு அந்த ஓமமெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு ரெண்டு நாள் மட்டும் தாங்க அந்த ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. நான் எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன், காலி பண்ணிட்டேன். நல்லா மெலிசாக இருந்ததுனால மொறு மொறு மொறுன்னு இருந்துச்சு சாப்பிட்றதுக்கே, அருமையாக இருந்துச்சு. என்னுடைய மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணுற மொபைலில் நிறைய மெமரி வந்து இப்போ இருக்கிறதில்ல. அதனால் எங்களால் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக எடுக்க முடியல. அப்பப்போ இந்த கிளிப்பிங் எல்லாமே தான் சேர்த்து இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ நீங்கள் இந்த வாஷ் பேஷன் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு மிகப்பெரிய வேலை நடந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த சிமெண்டெல்லாம் விட்டு போயிருந்துச்சு. சாம் வந்து இது நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்கன்னா, சாரி எயிட்டி ருபீஸுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து அங்கே ஃபுல்லாகவே அந்த சிமெண்ட் வந்து போட்டாங்க. சிமெண்ட் பேஸ்ட்டு தான் நமக்கு அதுக்குள்ளே வந்து இருக்க க்ளூ மாதிரி. ஆனால் இது போட்டாலும் ஒரு அவ்வளோவாலாம் டிஃப்ரெண்ட் எல்லாம் இல்லைங்க எங்களுக்கு தெரிஞ்சு. அதனால் சாம் வந்து சிமெண்டே போட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணார். நமக்கு எழுபத்தஞ்சி ரூபா கொஞ்சம் நஷ்டமாச்சு, அதுதான் உண்மை. இது மாதிரி தான் எனக்கு வந்து ரொட்டீன் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கு அடுத்தது நிறைய வேலைகள் பெண்டிங் வேலைலாம் இருக்குது. எனக்கு இதில் வேறு இருபது நாள் ரொம்ப உடம்பு சரியில்லை.
ரொம்ப உடம்பு சரியாம ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பத்து நாள் என்னால் எந்திச்சு கூட நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப உடம்பு சரியாம ஆயிடுச்சு. ஊருக்கு போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா நம்ம நாலு மாவடிக்கு, அந்த பஸ்ஸில் ட்ராவலெல்லாம் ஒத்துக்கலை. சாம் தான் என்னை ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டாரு. உண்மையை சொல்ல போனால் ரெஸ்ட் ரூம் கூட எந்திச்சு போக முடியல, அவ்வளோ கால் வலி, முட்டியெல்லாம் உடஞ்சி போகிற மாதிரி அவ்வளோ வலி, ரொம்ப உடம்பு சரியாம ஆயிடுச்சு. ஆனால் ஏசப்பா அந்த சூழ்நிலைலாம் மாற்றி நல்லா சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்தாரு ஏசப்பா. அதுக்காக நன்றி தான் சொல்லணும் ஏசப்பாவுக்கு. ஏன்னா எனக்கு தான் தெரியும் அந்த இருபது நாள் எப்படி போச்சு தெரியுமா எனக்கு. அப்படியே மெ படுக்க தாங்க பத்து நாள் படுத்து தூங்கி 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 எந்திச்சு எந்திச்சு ஒரே இதாகிடுச்சு. அப்புறமா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணும்போது ஹெச்பி லெவல் நைன் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இது மாதிரி தான் லைஃப் வந்து போயிட்டுருக்கு. ஃபோன் எல்லாமே அவாய்ட் பண்ணியாச்சு. வீடியோ போடுறதுக்கு மட்டும்தான் இப்போ வந்து மொபைல் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி லைஃப் ஆகி போச்சுங்க. சரி ஓகேங்க, பாய்ங்க.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?